தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட
உள்ள தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் விடுமுறைக்கு வீட்டிற்கு வந்த சாலினி திருப்பரமயம் செல்வதற்காக அரசு பேருந்துக்கு பேருந்து நிறுத்தத்தில் நின்றுள்ளார். பேருந்தை தவறவிட்ட சாலினி அதே சாலையில் புதுக்கண்டிப்படியைச் சேர்ந்த சங்கர் மகன் விஜய் என்பவர் மோட்டார் சைக்கிளில் லிப்ட் கேட்டு சென்றுள்ளார். இந்த நிலையில் திருப்பரம்பயத்திலிருந்து திருவைக்காவூர் நோக்கி வந்த தனியார் பள்ளி எதிர்பாராத விதமாக மோட்டார் சைக்கிள் மீது மோதியதில் தலைக்குப்புற கீழே வந்த தனியார் கம்பெனி பணியாற்றும் சாலினி தலையில் பலத்த அடிபட்டு சம்பவ இடத்தில் பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் அக்கமக்கத்தினர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவலின்படி கவிஸ்தலம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் மகாலட்சுமி மற்றும் போலீசார் பிரேதத்தை கைப்பற்றி பாபநாசம் அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இச்சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டனர். மேலும் இந்த வாகனத்தில் லிப்ட் கேட்டு சென்ற இளம்பெண் உயிரிழந்த சம்பவம் பகுதியில் பெரும் பரசோகத்தை ஏற்படுத்தியது. மேலும் இந்த விபத்தில் மகள் இறந்த நிலை கடந்த இடத்தில் உடலை பார்த்து அவரது பெற்றோர் உறவினர் கதறலும் காட்சி காண்போரை கண்கலங்க வைத்துள்ளது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி தீனதயாளன்.
பாத்தீங்களாப்பா?
திருச்செந்தூர் முருகன் கோவிலில் செப்டம்பர் 7ஆம் தேதியன்று சந்திர கிரகணத்தை முன்னிட்டு பூஜை நேரங்களில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. சந்திர கிரகணத்தை முன்னிட்டு திருச்செந்தூர் முருகன் கோவிலில் வரும் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று பிற்பகல் 2 மணி வரை மட்டுமே பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவார்கள் என கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் அன்று அதிகாலை 4 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தீபாராதனை, உதயமார்த்தாண்ட அபிஷேகம், உச்சிகால அபிஷேகம் உள்ளிட்ட பூஜைகள் நடைபெறும். பிற்பகல் 2 மணி வரை மட்டுமே பொது 100 ரூபாய் கட்டண மற்றும் மூத்த குடிமக்கள் தரிசனத்திற்கு அனுமதி அளிக்கப்படும். மாலை 3 மணிக்கு ராக்கால அபிஷேகம், 5 மணிக்கு பள்ளியறை திருக்காப்பிடுதல்.